Hi friends, welcome to Nisha Recipes Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் மரவள்ளி கிழங்கு வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். டேஸ்ட்டும் இதோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பெரிய சைஸில் ஒரு மரவள்ளி கிழங்கு எடுத்துக்கலாம். அதை வந்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம தோல் வந்து க்ளீன் பண்ணணும். ரொம்ப மொத்தமாக இருந்தால் இந்த மாதிரி கத்தி வச்சு க்ளீன் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா காஞ்ச தோலாக இருந்தால் இந்த மாதிரி செராச்சி விட்டிங்கனாவே வந்துடும், ஈஸியாக வந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம 3 பீஸாக போட்டுக்கலாம். ஏன்னா காய் சீக்கிற கட்டையில் நம்ம சீவ போகிறோம் இதை, அதுக்காக தான். காய் சீக்கிறதுல இந்த மாதிரி நல்லா சின்ன சின்னதாக துருவி எடுத்துக்கலாம். இது ஈஸியாகவே துருவிடலாம். ஒவ்வொரு கிழங்கு பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்கும், அது மட்டும் கொஞ்சம் டைம் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ எல்லாத்தையும் திருவுனதுக்கப்புறம் அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பவுடர் வந்து ஃப்ளேவருக்காக சேர்த்துக்கிட்டா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆப்ஷனல் தான். இதோட பச்சரிசி மாவு 3 டேபிள் ஸ்பூன் அளவு நான் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நம்ம தண்ணியெல்லாம் சேர்க்க தேவையில்லை. இதுவே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம் கையில். அதில் இருக்க ஈரப்பதமே நல்லா உறிஞ்சு வந்துடும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு மரவள்ளி கிழங்கை வந்து புட்டாக நம்ம அவிச்சு எடுக்க போகிறோம் தண்ணியில். மரவள்ளி கிழங்குல வந்து நிறைய recipes செய்யலாம். இதில் வந்து காரமாக பொரியல், அப்புறம் குச்சி சிப்ஸுன்னு நம்ம கடையில் வாங்கி சாப்பிடுவோம், அதெல்லாமே செய்யலாம். இனிப்பு வந்து ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும், குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த தேங்காய்லாம் சேர்க்கும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு பச்சரிசி மாவு சேர்த்து. பச்சரிசி மாவு சேர்க்காமலும் செய்யலாம். இப்போ ஒரு இட்லி அவிக்கிற பாத்திரத்தில் ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உதுத்த மாதிரி அதை சேர்த்துக்கலாம். இது வெந்து வரும்போது கொஞ்சம் பிசு பிசுப்பாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அளவு சேர்த்துக்கோங்க, உங்களோட விருப்பம்தான். ஒரு இட்லி வைக்கிற பாத்திரத்தில் வச்சு ஒரு 1/4 மணி நேரம் மூடி போட்டு நார்மலான ஃப்ளேமில் வேக வச்சோம் அப்படின்னா ரெடி ஆயிரும். இப்போ 1/4 மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மையோடு இருக்கும், ரொம்ப ஒட்டிகிட்டு இருக்காது. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துடலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிருச்சு. இதில் வந்து நம்ம இப்போ ஃப்ளேவருக்காக நெய் வந்து சேர்த்துக்கலாம். இதுவும் ஆப்ஷனல் தான், சேர்த்தா வாசமாக நல்லாயிருக்கும். இதோட தேவையான அளவு சுகர் சேர்த்துக்கலாம். இது நம்ம ஸ்ட்ரீம்லேயே வேக வைக்கிறதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லது, குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம் தாராளமாக. தேங்காய் ஒரு 1/4 மூடி அளவு தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கொஞ்சம் ஒட்டிட்டும் கொஞ்சம் உதிரியாக இருக்க மாதிரி இருக்கும், ரொம்ப ஒட்டிட்டும் இருக்காது.
இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதே ஸ்டேஜில் இப்படியே சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்லாம், இல்லை அப்படின்னா இதை உருண்டை பிடிச்சி சாப்பிட்லாம், இல்லை ஏதோ உங்களுக்கு பவுல் அந்த மாதிரி வச்சு புட்டு மாதிரி அச்சு வச்சும் சாப்பிட்லாம். இப்போ நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். இது வெறும் கிழங்கு தேங்காய் சர்க்கரை போட்டாலே டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ உருண்டை எல்லாமே உருட்டியாச்சு. இது கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கணும்னு மேலே கொஞ்சம் சுகரும் இன்னும் கொஞ்சம் தேங்காய் பூவும் போட்டுட்டு நம்ம உருட்டி எடுத்துடலாம்.
இதில் நம்ம மொத்தம் 15 உருண்டை அளவுக்கு கிடச்சிச்சு.
பார்க்க நல்லாயிருக்கும்.
இது வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஸ்பெஷலாக ரொம்ப பிடிக்கும்.
அவ்வளோதான், ரெடி ஆயிருச்சு.
பாரம்பரியமான இந்த ஸ்நாக்ஸ் வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.